எப்படிக்கா இருக்கு மூவி?
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்த்தத விட ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க நீங்க?
மாசா இருக்கும்னு நினைச்சேன், இது ரொம்ப மாசா இருக்கு, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா இருந்துச்சு.
சரிக்கா, நிறைய டபுள் ஆக்ஷன் ட்ரிபிள் ஆக்ஷன் அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படிக்கா இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. எதிர்பார்க்காத எஸ்கேலாம் வந்தாங்க. ஆக்சுவலா நான் ஒரு எஸ்கே ஃபேன் தான். எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். விஜய் மூவில எஸ்கே வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சரிக்கா, சாங்ஸ்லாம் எப்படிக்கா இருக்கு?
எல்லாமே வைபா இருந்துச்சு ப்ரோ. உள்ள எப்போ போனோம் எப்போ வெளில வந்தோன்னே தெரியல. ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான், செம்மையா இருந்தது.
அவங்களாம் எப்படிக்கா? பிரசாந்த் அவங்களாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ரொம்ப நாள் கழிச்சு அவங்க கம்பேக் சூப்பரா இருந்தது. நிறைய ட்விஸ்ட் இருந்தது. கோட்டுன்னு தூக்கிட்டு ட்விஸ்ட்னு வச்சிருக்கலாம். படம் ஃபுல்லா ட்விஸ்ட் சூப்பரா இருந்துச்சு.
சரிக்கா, சாங் மற்ற சாங்லாம் எப்படி இருக்கு?
மற்ற சாங்லாம் செம்ம வைப். ஒன்ஸ் மோர்லாம் கேட்டோம், ஆனா போடல. ஆனா செம்ம வைபா இருந்தது. எல்லா சாங்குமே வைபா இருந்தது.
இன்ட்ரோல் பிளாக்லாம் எப்படிக்கா இருந்தது?
வேற லெவல்ல இருந்துச்சு. இத்தனை நாள் பார்த்த விஜய் படத்துக்கும் இப்ப இருக்க விஜய் இந்த படம் ரொம்ப டிஃப்ரெண்டா சூப்பரா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் வர சீன் எப்படிக்கா இருக்கு?
வேற லெவல்ல இருந்துச்சு. நான் சொன்னேன், நான் ஒரு எஸ்கே ஃபேன்ட்டு. அதை பார்க்கும்போது இன்னும் ஜாலி ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியா சூப்பரா இருந்தது.
யோகி பாபுக்குலாம் அந்த அளவுக்கு ரோல் இருக்குங்களா?
எல்லாருக்குமே ஈக்குவலா கொடுத்திருந்தாங்க ரோல். எல்லா ரோலுமே சூப்பரா இருந்துச்சு. பதிஞ்சிச்சு, பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
லைலா ஸ்னேகா, லைலா ஸ்னேகாக்கெல்லாம்
ஸ்னேகாவுக்கும் சூப்பரா இருந்துச்சு. அவங்க குட்டியா அழகா கியூட்டான ஒரு கேரக்டர் நல்லா இருந்துச்சு.
லைலா.
லைலாக்கும் நல்லா இருந்தது. எல்லா கேரக்டருமே சூப்பரா இருந்தது. ஒரு ஃபேமிலியா இருந்துச்சு. மூவி மாதிரி இல்லாம எல்லா கேரக்டரும் ஒரு ஃபேமிலியா நல்லா இருந்துச்சு.
சரிக்கா, இவங்க த்ரிஷா ஏதோ சாங் வந்தா சொன்னாங்க, அதுல எப்படிக்கா இருக்கு?
அது நீங்க போய் பாருங்க. அந்த பாட்டும் நல்லா தான் இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
சரிக்கா, ஓகே, thank you. எப்படி இருக்கு மூவி?
செம்மையா இருக்கு படம், சூப்பரா எடுத்திருக்காங்க. And full of Thalapathy moments தான் சொல்லுவோம். அதாவது ஒரு 3 மணி நேரம் படம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயத்தோட வரும்போது ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம என்கேஜிங்கா ஆரம்பிக்குது. அண்ட் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது ஒரு டிப் இருக்கு. பட் லாஸ்ட் 40 மினிட்ஸ் செம்ம ஜாலியா இருக்கு. அண்ட் ஓவராலா வந்து இது ஒரு ஃபுல் அனில் மோட்ல வந்த நாள்லாம் அப்படியே ஜாலி செலிப்ரேஷன் தான். தளபதி மூமெண்ட்ஸ் வந்து படம் ஃபுல்லா அப்படியே தெளிச்சு விட்டுருக்காரு, அள்ளி தெளிச்சு விட்டுருக்காரு. அது சூப்பரா இருக்கு. ஒரு வெங்கட் பிரபு படத்துல வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு ஃபிளேவர் இருக்கும்ல, அது வந்து படத்துல த்ரூ டிராவல் ஆகுது. நடுவுல அந்த சில சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இந்த இன்டர்வியூல இந்த மாதிரி விஷயம் இருக்குன்றத சொல்லாம இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் ஃபீல் ஆச்சு. பட் ஓவராலா படம் சூப்பரா இருக்கு. Blast treat for Thalapathy fans and ஒரு செலிப்ரேஷன் தான்.
டபுள் ஆக்ஷன் நல்லா இருக்கா ப்ரோ?
அதெல்லாம் சூப்பரா இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. சில விஷயங்கள் வந்துட்டு இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாம் தோணாலும், பட் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரும்போது அது அதெல்லாம் தாண்டி ஒரு ஜாலியான மொமெண்டா மாறிடுது. அப்போ சூப்பரா இருக்கு,
சரி ப்ரோ, பிரசாந்த் பிரபுதேவால அவங்களாம் ரோல் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா?
சூப்பரா இருக்கு. ஐ மீன் எல்லாமே சின்ன சின்ன ரோல்ஸ் தான்.
யோகி
ஃபுல்லா தளபதி தான் சொல்றேன். தளபதி மொமெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கு. நடுவில் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா இது இருக்கு. அண்ட் அந்த இன்னொரு விஜய்க்கு ஒரு ஸ்லாங் எல்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. சிலது எக்ஸ்பெரிமெண்டலா இருக்கு. ஆனா ஓவராலா படம் சூப்பரா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. செம்ம.
சரி ப்ரோ, லைலா ஸ்னேகாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரோல் கரெக்டாக இருக்கு.
எல்லாருக்குமே சின்ன சின்ன ரோல் தாங்க, எல்லாருமே அழகா பண்ணிருக்காங்க அவங்களோட ரோல். சூப்பரா இருக்கு படம்.
மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி ப்ரோ இருக்கு?
அது வந்துட்டு எக்ஸ்பெரிமெண்டலா தான் ஃபீல் ஆச்சு. டு பி ஆனஸ்ட் வந்துட்டு நம்ம அனிருத் விஜய்னு நிறைய பார்த்துட்டோம். ஸோ டக்குன்னு யுவன் சார்ன்னு உடனே அது ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா ஃபீல் ஆச்சு. பட் அது எக்ஸ்பெரிமெண்டலா மட்டும் தான் தெரியுது. ஓகே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியல. பட் ஓவராலா படம் பிளாஸ்ட், செம்மையா இருக்கு.
இன்ட்ரோல் சீன்லாம் எப்படி?
சூப்பரா இருக்கு. அதான் சொல்றேனே, இந்த இன்டர்வியூல நிறைய விஷயம் ரிவீல் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். அதை டீம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆட்கள் இன்னும் டீகோட் பண்ணதால சில விஷயங்கள் ரிவீல் ஆனது. பட் ஆனா சூப்பரா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ்
கிளைமாக்ஸ் அல்டிமேட். சில ரெஃபரன்சஸ்லாம் இருக்கு, சர்ப்ரைசஸ் இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் டீகோட் பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் ரிவீல் பண்ணிருப்பாங்க. அது எதுவும் சொல்ல வேணாம்னு பாக்குறேன்.
சரி ப்ரோ, ஓகே, thank you. எப்படி இருக்கு மூவி?
ப்ரோ நான் தலை ஃபேனு. பட் படம் வந்து தளபதி லாஸ்ட் ரெண்டு படம் சொல்றாங்க. சரி, தலை ரெஃபரன்ஸும் இருக்குன்னாங்க. வந்த தோனி தலை ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கு. படம் ஜாலியா இருக்கு ஃபேன்ஸுக்கு ப்ரோ. அதாவது நீங்க வந்து ஸ்பாய்லர் அலர்ட்லாம் பார்க்காம ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா படம் பார்க்கலாம். நீங்க இதெல்லாம் குத்தம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஜாலியா இருக்கு. நல்லா ஏஎல்லாம் பண்ணிருக்காங்க, நல்லா தான் பண்ணிருக்காங்க. படம் வந்து ஒர்த்து ப்ரோ. ஃபேன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க, கூட சேர்ந்து அவங்களும் என்ஜாய் பண்ணுவோம். ஜாலியா இருந்துச்சு. ஒரு 3 ஹவர் ஃபேமிலி எல்லாம் வராங்க ப்ரோ.
கேமியோல யார் யார் ப்ரோ வராங்க?
3 ஹவர் ப்ரோ. அதாவது கொஞ்சம் நிறைய போற மாதிரிலாம் இல்ல. 3 ஹவர் கொஞ்சம் நல்லாவே எடுத்திருக்காரு. 3 ஹவர்னா நம்மளுக்கு போர் வச்சிருவோம் சம்டைம்ஸ். அப்படிலாம் இல்லை ப்ரோ, சில்லா இருக்கு.
கேமியோல யார் யார் வராங்க ப்ரோ?
கேமியோல விஜயகாந்த் வராரு, தலை வராரு. அதெல்லாம் சொல்றதோட நம்ம அங்க போய் பார்த்தோம்னா சர்ப்ரைஸா கொஞ்சம் ஜாலியா இருக்கும் ப்ரோ. ஃபீல் நல்லா இருக்கும். யாரும் வந்து இது மாதிரி இது இல்லாம வந்து பார்க்க சொல்லுங்க. ஃபேமிலி எல்லாம் வந்து பார்க்கலாம்.
யுவன் சங்கர் ராஜா பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எப்படி ப்ரோ இருக்கு?
ஓகே தான் ப்ரோ. மியூசிக் அந்த அளவுக்கு இல்ல. யுவன் ஏன் அப்படின்னு தெரியல. ஓகே, பிஜிஎம்லாம் அடிச்சிருக்காரு ஜாலியா. பாட்டோட பிஜிஎம் நல்லா இருக்கு. ஓகே.
மூவி
பக்கா செமையா இருக்குண்ணா வந்துட்டு. மூவி எப்படி சொல்லணும்னா கிளாசிக்கா இருக்கு வந்து சொல்றேன். உண்மையா சொல்ல போனா தளபதி எப்பவுமே தளபதிங்க மாதிரி ஃபுல் கேமரா தளபதி எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆக்டிவ் வில்லனாவும் சரி ஹீரோவும் சரி செம்மையா பண்ணியிருக்காரு வந்துட்டு. தோனி வச்சு ஐபிஎல் வச்சு உள்ள காட்டி பக்காவா பண்ணியிருக்காரு வந்துட்டு. என்ன எல்லாமே இருக்கு, எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் ரோல், செம்ம ரோல் கொடுத்துருக்காங்க வந்துட்டு. செம்ம வருங்கால முதல்வர் அவர் சொல்ல ஒரு சில சில இன்ட்ரோஸ் சிவகார்த்திகேயன் வச்சு பண்றது எல்லாமே செம்ம இதுனா வந்துட்டு எல்லாமே ஒரு ஃபன்னா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து விஜயோட மெயின் பார்ட் இருந்தா செகண்ட் ஹாஃப் வந்து எல்லாமே எல்லாருக்கும் ரோல் கொடுத்து பக்காவா பண்ணியிருக்காரு இந்த படத்துல. ஒருத்த நான் படம் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் நான் எப்பவுமே வந்துட்டு சொல்ல போன மாதிரி.
பிரபுதேவா அவங்க வர சீன்ல எப்படி ப்ரோ இருக்கு? பிரபுதேவா, பிரசாந்த்,
அதான் எனக்கு எல்லாமே சரியான சீன் தான். எல்லாருமே ஈக்குவல் ஈக்குவல் ரோல் கொடுத்துருக்காங்க, பக்காவா கொடுத்துருக்காங்க. அவன் ட்விஸ்ட் அடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ்ல ட்விஸ்ட் இருக்கு. ஒருத்தன் வில்லனா இருக்க மாதிரி அது சொல்ல ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. பக்காவா எல்லாருமே பண்ணியிருக்காங்க. பிரசாந்த்லாம் வேற லெவல் சீரிஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு வந்து. ஒவ்வொரு ரோலும் ஆக்டிங் நல்லா இருந்தது வந்து வேற லெவல் நான் வந்து. ஆனால் தளபதி கேமியோ மெயின் ரெஃபரன்ஸ் எல்லாமே அவர் தான் ஃபுல்லாவே படம் வந்துட்டு. ஆனால் நிறைய பேர் ரெஃபரன்ஸ் கொடுத்தது ஒரு ஆக்டிங்க்கு அது. ஆனால் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அது game is never game is never over சொல்லிருக்காரு. கேம் is never over அவர் சொல்ற வரைக்கும் முடியலங்கிற மாதிரி சொல்லிருக்காரு வந்துட்டு. ஸோ கண்டிப்பா ஒருத்தர் நடிப்பார், கண்டிப்பா தெரியும் வந்துட்டு.
இன்ட்ரோல் பிளாக்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
எல்லாம் ஸ்பாய்லர் பண்ணணும்ல, செம்மையா இருக்குண்ணா. அவ்வளோதான் நான் சொல்றேன். எதிரே பார்க்க முடியாதுண்ணா, எதிர்பார்க்க முடியாத சம்பவம்ண்ணா. அவ்வளோதானா சொன்னா ஸ்பாய்லர் ஆயிடும், வேணாம். அதனால பார்க்கட்டும், எல்லாரும் பார்த்து இருக்கணும்.
சரி, ஓகே.
தேங்க்யூண்ணா.